வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. இதெல்லாம் வெற்றி நண்பர்களே, சொல்லுங்க, இதெல்லாம் வெற்றி. இதை விட ஒரு ஆளுக்கு வேற என்னங்க வேணும்? எனக்கு தெரிஞ்சு இந்த வெற்றியை நான் அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த 8 பேருக்கான வெற்றியா பாக்குறேன். எப்படி வீட்டுக்குள்ள வந்திருக்க அந்த 8 பேருக்கான வெற்றியா பாக்குறேன். நேத்து நைட்டுல இருந்து அந்த 8 பேர் பயங்கரமா பிளான் போட்டுட்டு இருந்தாங்கப்பா. நான் கூட நினைச்சேன், ஆஹா இவ்வளவு பிளான் போடுறாங்களே, அந்த பிளான்லாம் கரெக்டா நடக்குமா, பிளான் படி வீட்டுக்குள்ள எல்லாரும் டவுன் ஆகுவாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பிளான் படி ரொம்ப பக்கவா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. முக்கியமா நேத்து சாச்சன் அவர்கள் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, நான் சௌந்தர்யாவை அட்டாக் பண்ண ரெடி, நான் சௌந்தர்யா எப்படி அட்டாக் பண்றேன், ஆனா சௌந்தர்யா அட்டாக் பண்ணும்போது கண்டிப்பா சௌந்தர்யா டவுன் ஆயிருவாங்க. அப்படி டவுன் ஆகும்போது அந்த சிம்பத்தி ஓட்டுகளை மட்டும் அந்த விஷயங்கள் மாறிடக்கூடாது, சௌந்தர்யாக்கு சிம்பத்தி ஓட்டுகள் மட்டும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அதை பத்தி நம்ம ஃபேட்மேன் சார்ட்ட கூட கேட்டிருப்பாங்க, சிம்பத்தி ஓட்டு வருமா, அப்படி வராம எப்படி நம்ம அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு நான் நேற்று நைட்டு தெளிவான ஒரு விஷயம் கொடுத்திருந்தேன். கண்டிப்பா நம்ம சைட்ல இருந்து ஒண்ணு சொல்லணும்னா, அப்ப என் சைட்ல இருந்து நான் என்ன கொடுத்தேன்னா, அப்படி அவங்களுக்கு சிம்பத்தி ஓட்டே வராம அவங்களை அட்டாக் பண்ணா நீங்க கடத்திட்டு தான் போகணும். எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே கடத்திட்டு போனா மட்டும்தான் மக்களுக்கு பெருசா தெரியாது, மக்கள் சிம்பத்தி ஓட்டு போட போறது இல்ல. ஆனா வீட்டுக்குள்ள வச்சு நீங்க அட்டாக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சிம்பத்தி ஓட்டா மாறும்னு சொல்லியிருந்தேன். அது புரியாம நம்ம சாச்சன் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காலாங்காத்தால அட்டாக் மோட்ல இறங்கிட்டாங்க. அடி அடி புடியா புட்டி தானே, வீட்டுக்குள்ள அடி அடின்னு அடிச்சு அந்த பொண்ணை டவுன் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே இது அந்த 8 பேருக்கான சக்சஸா நான் பார்க்கறேன். நேற்று நைட்டு தானே பேசியிருந்தாங்க, அடிக்கிற அடியில சௌந்தர்யா எந்திக்கவே கூடாதுன்னு பேசியிருந்தாங்க. அப்படியே அடிக்கிற அடியில சௌந்தர்யா எந்திச்சிடவே கூடாதுன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி காலையில அடிச்ச அடியில சௌந்தர்யாவால எந்திக்கவே முடியல. சௌந்தர்யா ஃபுல்லா டவுனுங்க. இப்ப பாருங்க, நார்மலா அப்படி என்னன்னா என்னன்னு பேசிட்டு சுத்துறாங்க, மொத்தமா டவுன் ஆயிட்டாங்க. இருந்தாலுமே சௌந்தர்யா டவுன் ஆகிறத பார்த்துட்டு வெளியே இருந்து மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓட்டுகளை போட்டு சௌந்தர்யாக்கான ஓட்டுகளை எழுப்பி விட்டாங்க. ஐயோ, இதை தானே சாச்சனா நடக்கக்கூடாது நினைச்சாங்க, அப்ப இது நடந்துட்டா இப்ப என்ன பண்ண? இதை சொன்னா வேற இப்ப சில பேர் வந்து, ஏய் நீ சௌந்தர்யா பிஆர் தானே I know அப்படிம்பாங்க. ஏண்டா அப்ப 92 நாள் நான் முத்துக்குமரனுக்கு கண்ணை மூடிட்டு முட்டு கொடுத்தேன், அப்போ வந்து என்ன யாரும் முத்துக்குமரன் பிஆர்னு பெருசா சொல்ல மாட்டேன். நீங்க இப்ப மட்டும் என்னடா சௌந்தர்யா பிஆர்னு கிளம்பி வரீங்க. அதான்டா உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னியா நடச்சு நடத்து நடத்து அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. மொத்தத்துல வீட்டுக்குள்ள இவங்க அடிச்ச அடியில சௌந்தர்யா லோவானாங்க, வெளியே ஓட்டுகள் தெரித்து விட்டது அப்படிங்கிறது உண்மை. ஓகேவா? நிறைய போஸ்ட் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால இந்த விஷயம் பரபரப்பா போயிட்டு இருக்குது. சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் தாறுமாறா வந்துட்டு இருக்கதா இப்போ அபிஷியலா சௌந்தர்யா வந்து முதல் இடத்துல இருக்கதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் வெயிட் பண்ணுங்க, நைட்டுக்குள்ள இதை பத்தி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நைட்டுக்குள்ள வந்து சொல்லலாம். பட் இந்த விஷயங்கள் சோசியல் மீடியால பயங்கரமா போயிட்டு இருக்குது. எப்பவுமே இந்த பிக் பாஸ்க்கான அப்டேட் கொடுக்குற நபர்கள் தான் பயங்கரமா போட்டுட்டு இருக்காங்க. சோ சௌந்தர்யா அவர்கள் முதல் இடத்துல இருக்கதா சொல்றாங்க. இதை பார்க்கும்போது இதையும் நான் சாச்சனா நினைச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, சாச்சனாக்கான பிளான் சக்சஸ், ஆபரேஷன் சக்சஸ், ஆனா பேஷண்ட் டை அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சது என்னமோ பண்ணிட்டீங்க, ஆனா நீங்க நினைச்சது நடக்கல அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? அந்த வகையில சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் பிச்சு பிடிங்க வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன ப்ரோ இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம் ப்ரோன்னு சொன்னீங்கன்னா அது நம்ம கண்டிப்பா நம்ப மாட்டீங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு மனசு வராது அப்படிங்கறத உண்மை. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் இந்த வார ஓட்டுகள் வந்து ஒன்றும் பண்ண போறது இல்ல, இந்த வாரம் வேஸ்ட். அடுத்த வார ஓட்டுகள் மட்டும்தான் டைட்டில் யாருக்கு அப்படிங்கறத பேசும். ஓகேவா? இந்த வார ஓட்டுகள் நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். அடுத்த வாரம் ஒண்ணு இருக்கு தெரியுமா, அடுத்த வாரம் யாருக்கு பயங்கரமான ஓட்டுகள் வருதோ அவங்க தான் அந்த டைட்டில கையில தூக்க போறாங்க. அந்த வகையில சௌந்தர்யா முதல் இடத்துல இருக்காங்களா, இரண்டாவது இடத்துல முத்துக்குமரன் இருக்கதா சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஃபரன்ஸ் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா முத்துக்குமரன் ஃபர்ஸ்டே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் பிடிச்ச ஒரு ஓட்டுகளை வாங்கிட்டு இருந்தான், ஓகேவா? அது அந்த இதை பீட் பண்ணி ஒரு டமாட்டிமான் மேலே போற அளவுக்கு ஒரு ஓட்டுகளை வந்திருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியல. மேபி இன்னைக்கு நடந்த நிறைய சம்பவங்களை வச்சு ஓட்டுகள் பிச்சு பிடி வந்திருக்கலாம். இன்னைக்கு 3 ப்ரமோவுமே சௌந்தர்யா தான் வந்திருந்தாங்க. ஸோ 3 ப்ரமோ சௌந்தர்யா வரும்போது அவங்களுக்கான அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக ஹையாக இருக்கும். இன்னைக்கு காலைல கூட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சௌந்தர்யா தான் இருக்காங்க. அது ஹாட் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அது ஏன்னா ஹாட் ஸ்டார் வந்து சௌந்தர்யாக்கான பிஆர் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சௌந்தர்யா சும்மா இருந்தால் அவங்கள மட்டுமே கேமரா காமிச்சிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ அந்த வகையில் சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது தாறுமாறா வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இரண்டாவது இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்லையா, எனக்கு தெரிஞ்ச அடுத்த வாரம் மாறும் ப்ரோ, கண்டிப்பா அடுத்த வாரம் மாறும். ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல. எப்படி மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்ல. விஜய் விஷாலுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல ஓட்டுகள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேம் அதே தான். வீட்டுக்குள்ள வந்த நபர்கள்லாம் வந்த முதல் நாளே ஃபுல் அண்ட் ஃபுல் விஷால தான் அடிச்சாங்க. ஞாபகம் இருக்கா? ஃபுல் அண்ட் ஃபுல் விஷால அடிச்சு நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் உடஞ்சி உட்காந்து பயங்கரமா அழுது மக்கள் மனசை ஒரு மாதிரி உருக்கிட்டாப்ல. ஆஹா பாக்கே பாவமா இருக்கான்னு சொல்லி மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில விஜய் விஷாலுக்கும் தாறுமாறான ஓட்டுகள் வந்துட்டு இருக்குன்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். இந்த இடத்துல நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம சாச்சனாக்கு தான் ஒரு thanks சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய் விஷாலுக்கான ஓட்டுகள் ஹை ஆகிறதுக்கான காரணம் சாச்சனா தான். நல்லா கவனிச்சா தெரியும், சாச்சனா தான். ஏன்னா சாச்சனா தான் கடைசி அவன்கிட்ட போயிட்டு நீ ஒரு பிளே பாய், நீ லவர் பாய் இல்லைன்னு சொல்லி உடச்சிருப்பாங்க. அதனால தான் விஜய் விஷால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி லோவா ஃபீல் பண்ணி உடஞ்சிருப்பாப்ல, உடஞ்சு அழுதுருப்பாப்ல. அதுக்கப்புறம் தான் ஓட்டுகள் வர ஆரம்பிச்சு. சேம் அதே மாதிரி என்ன கவனிச்சுன்னா காலையில இருந்து ஃபுல்லாவே sound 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 சுத்தி சுத்தி சவுண்டுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சாச்சனா அவர்களுக்கு கண்டிப்பா நீங்கெல்லாம் நன்றி சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்கா. அப்புறம் நாலாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க. இவ்வளவு லோவாக வாய்ப்பு இல்லை. உண்மையா சொல்ல போனா 2 வாரங்களா ஜாக்லின்கான ஓட்டுகள் கொஞ்சம் லோவா தான் இருக்கு. அது என்ன கதைன்னு தெரியல. ஜாக்லின் வந்து பெருசா ஸ்கிரீன்ல தெரியலையா, இல்ல ஜாக்லின் பண்ற விஷயங்கள் பெருசா மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்கா என்ன தெரியல. ஜாக்லின்கான ஓட்டுகள் டவுன் ஆயிட்டே இருக்குது. நான் சொன்னாதை நம்ப மாட்டேங்க. உண்மையாவே ஜாக்லின்கான ஓட்டுகள் டவுன் ஆயிட்டு தான் இருக்கு, ஓகேவா? ஸோ ஜாக்லின் வந்து நாலாவது இடத்துல இருக்காத ஒரு நியூஸ் வந்திருக்குது. அஞ்சாவது இடத்துல தீபக் இருக்காங்களா. தீபக்கான ஓட்டுமே டவுன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் பெருசா தீபக் வந்து ஸ்கிரீன்ல பெருசா தெரியல. ஏன்னா மற்ற ஆட்கள் மேல சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, மற்ற ஆட்களை கொஞ்சம் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. ஸோ அப்படி அட்டாக் பண்ணும்போது அந்த நபருக்குலாம் ஸ்கிரீன்ல அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஓகேவா? ஆனா தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் யாருமே பெருசா அட்டாக் பண்ண மாட்டேங்காங்க. இன்னைக்கு காலைல தான் நம்ம ஃபேட்மேன் அவர்கள் பிடிச்சி கொஞ்சம் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த இடத்துலயுமே டக்கு டக்குன்னு தீபக் அண்ணன் வந்து ஃபேட்மேனுக்கு ஆப்போசிட்ல கருத்துக்களை வச்சு டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா பெருசா ஸ்கிரீன்ல தெரியறனால அவங்களுக்கு ஓட்டுகளும் பெருசா வர மாட்டேங்குது போல. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு டாப் 5ல தீபக் அண்ணன் இருக்கணும்னு என்னோட விஷயா இருக்குது. என்னோட ஒரு விஷயம் நான் வைக்கிறேங்க, தீபக் அண்ணன் கண்டிப்பா டாப் 5ல இருக்கணும்னு வைக்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த வகையில தீபக் அண்ணன் அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா அருண் அவர்கள் இருக்காங்க. என்ன ப்ரோ அருண் அவர்களுக்கு ஓட்டுகள் கம்மி ஆயிட்டேன்னு கேட்டீங்கன்னா சேம் அதுதான் ப்ரோ. ஸ்கிரீன் ஸ்பேஸ் பெருசா இல்ல. இந்த வாரம் யாருக்கு அதிகமான ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருந்திருக்கோ அவங்களுக்கான ஓட்டுகள் தான் பயங்கரமா வரும், ஓகேவா? அந்த வகையில் அருண் அவர்கள் மேலே பெருசா யாருமே கொரி வைக்கல. எனக்கு தெரிஞ்சு ஆர்ணம் வந்தப்ப மட்டும் அருண் கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டாங்க. அந்த ஒரு விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி போச்சு. அந்த டைம்ல ஓட்டுகள் வந்துச்சு. ஆனா பெருசா அந்த பிரச்சனை பேசப்படல. ஒரு மணி நேரம் பேசப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கடந்து வந்தனால அருண் அவர்களுக்கு பெருசா ஓட்டுகள் வரலன்னு நினைக்கிறேன். கடைசியா பவித்ரா இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. 3 பேர் உண்மையாவே டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. பவித்ரா, அருண், தீபக் அண்ணன் இந்த 3 பேருமே டேஞ்சர் சோன்ல இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ என்ன வேணா நடக்கலாம், யாரை வேணா எவிக்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும். ஏன்னா மிட் விகேஷன் அழிச்சிட்டாங்க, பணப்பெட்டியும் அழிச்சிட்டாங்க. மிட் விகேஷன் வைக்கலாம்னு பார்த்தாங்க, இவனை பண்ற அட்டகாசத்தை பார்த்தா அதுவும் வேஸ்ட்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா யாரை இவங்க லோ பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. யாருக்கான ஓட்டுகள் எப்போ டவுன் ஆகுது, யாருக்கான ஓட்டுகள் எப்போ அதிகமாகுதுன்னு தெரியல. அதனால எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் அடுத்த வாரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ பணப்பெட்டி இந்த வாரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வாரம் அவ்வளோதாங்க. இவங்களை வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ண முடியல. இவங்களை வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணான்னு தான் உள்ள விட்டாங்க. ஆனால் மொத்த கண்டென்ட்டுமே அழைச்சிட்டு உள்ள உட்காந்துருக்காங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பணப்பெட்டி இல்லை. நாளைக்கு பணப்பெட்டி இப்போ வரைக்கும் வச்சாதான் எந்த ஒரு நியூஸுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் தான். மேபி அடுத்த வாரம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பணப்பெட்டி வச்சுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை வச்சுருவாங்க நினைக்கிறேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கும், ஓகேவா? அதனால மோஸ்ட்லி திங்கக்கிழமை வைப்பாங்க, இல்லை புதன்கிழமை வைப்பாங்க. புதன்கிழமை பணப்பெட்டி வச்சுட்டு வியாழக்கிழமை மிட் வீக் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நார்மலாக எல்லாத்தையும். ஆமாம் ப்ரோ, அடுத்த வாரம் கிருன்னு ஓடிடும் போலே ப்ரோ. என்ன அடுத்த வாரம் விருன்னு ஓடிடும் போலையா? திங்கக்கிழமை ஓப்பன் ஆகும், வீட்டுக்கு ஆட்கள் வருவாங்க, கொஞ்சம் கலக்கலன்னு உட்காந்துருப்பாங்க, சின்ன மனக்கருத்துக்கள் இருக்கும், அதை பேசி முடிப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பொங்கல் செலிப்ரேஷனு, புதன்கிழமை மிட் வீக் எவிக்ஷனு, வியாழக்கிழமை பணப்பெட்டி, இல்லை பணப்பெட்டி, ஆமாம் வியாழக்கிழமை பணப்பெட்டி, வெள்ளிக்கிழமை நார்மலாக ஒரு மாதிரி ஃபன் இருக்கும். அப்படி எல்லாரும் வெளியே அனுப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு அந்த மொத்த சீசனையும் முடிச்சிருவாங்க தான் எனக்கு தோணுது. இதுதான் என்னோட கருத்து கணிப்பு. உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் யாருக்கான ஓட்டுகள் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குதா, யாரா முன்னாடி வராங்களா, யாரா இன்னும் கீழே இறங்கி போறாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 பேர்ல இந்த யாரா ஒருத்தர் வெளியே போனா எந்த நபரை செலக்ட் பண்ணி சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா நான் யாரை சொல்லனே தெரியலையே. பவித்ரா அவர்களை சொல்லலாம். பவித்ரா அவர்கள் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, தீபகன் நல்லா தான் பண்றாங்க, அருண் நல்லா தான் பண்றாங்க. அவ்வளவுதாங்க. இது நான் இதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஆமா, மக்களுக்கான ஓட்டுகள் மட்டும்தான். ஏன்னா ஓரளவு எல்லாருமே நீட்டா ஏதோ ஒன்று பண்றார்கள் தான் உள்ள உட்காந்துருக்காங்க. அதில் கவனிக்கும்போது பவித்ரா அவர்கள் தான் கொஞ்சம் லோவா இருப்பாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அதான் இப்போ இந்த வாரம் மட்டும் சொல்ல, இந்த வாரம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஹோலா கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியா இருப்பான்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் என்னென்ன சம்பவம் நடக்கு. இருந்தாலும் சாச்சான் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. சாச்சான் அவர்கள் டான்ஸ் ஆடினாங்க பாருங்க, ஐயோ நல்லா சில்லறை செதற விட்டாங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாமா? ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.